இன்றைய புனிதர் பிப்ரவரி 12 துறவி ஹீம்பலினா. பிறப்பு 11ஆம் நூற்றாண்டு பிரான்ஸ். இறப்பு 1130 ஜூலி சுர் சார்சே. இவர் கிளேவார்க்ஸ் நகரை சார்ந்த புனித பெர்னார்டு அவர்களின் சகோதரி. இவர் தன் இளம் வயதிலேயே தன் குடும்பத்தை விட்டு வெளியேறி துறவற மடத்தில் வாழ்ந்து வந்தார். பின்னர் தன்னை முழுவதுமாக இறைவனுக்கு அர்ப்பணித்து துறவியானார். மேலும் இவரை பற்றிய வரலாறு அதிகம் கொடுக்கப்படவில்லை. இவர் தனது இறுதி வரை துறவியாகவே வாழ்ந்து இறந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் புனித பெனடிக்ட் துறவற சபையில் தலைமை பொறுப்பில் ஈடுபட்டார் எனவும் கூறப்படுகிறது. இவரது கல்லறையின் மேல் சிறிய கெபி ஒன்று கட்டப்பட்டு வணக்கம் செலுத்தப்படுகின்றது. இவர் துறவிகளின் முன்மாதிரி என்றும் சொல்லப்படுகிறார்.